இந்த மாதிரி ஒரு செயல் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. செயலை செய்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உழவர்கரத்தில் ரெட்டியார்பாளையம் பகுதியை சார்ந்த மரியாள் நகர், தேவா நகர், செல்லப்பாபு நகர், ஜவஹர் நகர் வரை ஜெயா நகர் அந்த பகுதியிலே பாதாள சாக்கடை இயங்கிக் கொண்டிருக்கிற வழியாக கணக்கநேரியில் இருக்கின்ற சீவேஜ் பிளான்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அந்த பகுதியினுடைய சீவேஜ் பிளான்ட்டை 24 மணி நேரமும் ஒர்க் பண்ணணும். ஆனால் அது ஒர்க் பண்ணுறதே இல்லை. அதன் அடிப்படையில் பாதாள சாக்கடை வழியாக செல்ல வேண்டிய டஸ்டெல்லாம் இப்போ திருப்பி வீட்டுக்குள்ளேயே வருது. இதுதான் முக்கியமான பிரச்சனை அந்த பகுதியில். ஏற்கனவே ஒரு ஒரு வீட்லேயும் தனியாக செப்டி டேங்க் வச்சு பாதாள வீட்டில் இருக்கிற கழிவு நீர்களை வெளியேற்றிருந்தோம். இப்போ சீவேஜ் பிளான்ட்டினுடைய திட்டத்தின் அடிப்படையில் மொத்தமாக கனெக்ட் பண்ணோம். இப்போ வந்து அதனுடைய மொத்தமாக கனெக்ட் பண்ணி அந்த பம்பு இயங்காத காரணத்தினால அந்த தண்ணி எல்லாமே மறுபடியும் ரோட்டில் இருக்கிற வெளியில் இருக்கிற தண்ணி அத்தனையும் வீட்டுக்குள்ளே வர சூழ்நிலை வந்திருக்கு. அதை இவர்கள் சரி செய்யாமல் அங்கங்கே ஓப்பனில் உடச்சி விட்ருக்காங்க, பைப் போட்டிருக்காங்க. இது வந்து எந்த அதிகாரி செய்தார் தெரியவில்லை. இப்படி ஒரு தவறான செயலை செய்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு செயல் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அவங்கவுங்க வீட்டில் ஒழுங்காக இருந்த செப்டி டேங்கையும் உடச்சி ரோட்டில் இருக்கிற கொண்டு வந்து கவர்மெண்ட்டில் பண்ணுறோன்னு சொல்லி எல்லாத்தையும் சீவேஜ் பிளான்ட்டில் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இப்போ ரோட்டில் மறுபடியும் ரோட்டில் இருக்கிற தண்ணி எல்லாம் இங்கே வீட்டுக்குள்ளே வருது. அந்த அளவுக்கு இப்போ அந்த பகுதி ஃபுல்லாகவே துர்நாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 15,000 மக்கள் இதனால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். தற்போது பாவாண நகரில் ஏற்பட்ட அந்த கருப்பான பவுடர் வந்து படிஞ்சது காரணமும் இந்த சீவேஜ் பிளான்ட்டுடைய ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இதை எல்லாத்தையும் ஓப்பனில் விட்டுருக்காங்க. இது ரொம்ப மிக கொடுமையான செயல். இந்த மாதிரி செயல் எங்கேயுமே இந்த இந்தியாவில் எங்கேயுமே நடந்தது கிடையாது. இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி ஓப்பனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து வீட்டிலேருந்து மொத்தமாக கலெக்ட் பண்ணி ரோட்டில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க, வாய்க்கால்லையும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதன் அடிப்படையில் இதை வந்து நம்ம சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட முறையிட்டு இருக்கோம். இந்த பகுதியினுடைய நல்வாழ்வு சங்கத்தின் அத்தனை பேருடைய கருத்துக்களையும் செயற்பொறியாளர்கிட்ட கருத்தாக கூறியிருக்கிறோம். விரைவில் மிக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.